Hello all, welcome to Divainme. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்கழி முதல் நாள் பிரம்ம முகூர்த்தத்துலேயே பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு 3:30 பக்கம் எந்திரிச்சிருந்தேன். ஆக்சுவலாக 3 o'clock தான் வந்து அலாம் வச்சுருந்தேன். அப்படியே எந்திரிக்கிறதுக்கு ஒரு 3:30 பக்கம் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அப்படியே படுக்கலான்னு தான் பார்த்தேன். அது பார்த்தா டைம் வந்து 3:30. இதுக்கு மேலேயும் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக வந்து எந்திரிச்சு கடகடன்னு வந்து குளிச்சுட்டு வந்து கோலம்லாம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து கரெக்டாக பிளான் பண்ணி இந்த டைமுக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு நைட்டே வந்து யோசித்து வச்சுருந்தேன். பட் காலையில் எந்திரிக்கிறது பார்த்திங்கன்னா சுத்தமாக லேட் ஆகிடுச்சு. 1/2 an hour பக்கம் லேட்டே ஆகிடுச்சு. அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி அதை ஈக்குவல் பண்ணுற மாதிரி ஃபாஸ்ட்டாக வந்து என்னோடய வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கோலம் வந்து பார்த்திங்கன்னா போடுறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கலர்லாம் பண்ணிவிட்டு திருப்பி வந்து அதுக்கு அந்த அவுட்லைன் கொடுக்குறோம் பார்த்திங்களா, அதில் தான் வந்து அதோட ஃபினிஷிங்கே இருக்குது. அதனால் வந்து கலர்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அவுட்லைன் ஒயிட் கோலம் மாவில் கொடுத்தா மட்டும்தான் வந்து ரொம்ப பளிச்சுன்னு தெரியும். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பளிச்சுன்னு கோலத்தை பண்ணியும் பிரயோஜனமே இல்லை. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் மழை வந்து மொத்த கோலமும் அழிஞ்சு போயிடுச்சு. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 9 o'clock மேலே தான் வந்து மழை ஸ்டார்ட் ஆயிருந்தது. அதனால் ஒரு 5 மணி நேரத்துக்கு மேலேயே கோலம் வந்து இருந்துச்சு. அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா நடுவில் வந்து கொஞ்சம் பூ வந்து வச்சுருந்தேன். ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து கொஞ்சம் அந்த சாணம் வச்சு அதுக்கு மேலே தான் வந்து பூ வச்சுருப்பாங்க. அதுவும் வந்து இந்த பூசணி பூ வந்து எல்லோ கலரில் இருக்கும் அழகாக, அதை வந்து நடுவில் வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போவும் வந்துட்டு நிறைய ஊர்களில் இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. எந்த இடத்துலையுமே வந்து ஸ்டாப் ஆன மாதிரி தெரியல. ஆனால் வந்து ரொம்ப நல்ல ஒரு வைப் தான் அது, அந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரோஸை வச்சு அப்படி இப்படின்னு சொல்லி மேனேஜ் பண்ணி ஏதோ ஒரு கோலத்தை போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்கே துளசி மாடம் வந்து நம்ம புதுசாக வச்சுருக்கோம். நான் வந்து ஷார்ட்ஸில் தான் சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இன்றைக்கி பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து இந்த மாதிரி சிம்பிளாக 3 தாமரை வர மாதிரி கோலம் போட்டுக்கிட்டு அதுக்கும் கலர் வந்து பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம படியில் கோலம் போடலன்னா எப்படி, நார்மல் டேஸ்லேயே வந்து படியில் கோலம் வந்து பயங்கரமாக களைக்கட்டும். அதனால் வந்து இன்றைக்கி போடலைன்னா அது நல்லா இருக்காது. அதனால் வந்து கண்டிப்பாக படிக்கட்டில் கோலம் போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் கோலம் போட்டு நல்லா வந்து கலர் பண்ணிட்டேன். அது கொஞ்சம் நேரத்தில் அழிஞ்சாலும் சரி, எனக்கு வந்து அந்த மாதிரி எல்லா இடமும் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக கோலம் போடலைன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி மனசே கேட்காது. வீட்டில் விளக்கு வைக்கிற நேரம் நம்ம வீட்டில் வெளியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கோலம் இருந்தால் தான் எனக்கு வந்து அது ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டில் வந்து படிக்கட்டிலலாம் கோலம் போட்டிருக்கீங்களே, அதெல்லாம் அழியவே அழியாதா அப்படின்னு சொல்லிட்டு. என் பசங்களும் சரி ஹஸ்பண்டும் சரி, நாங்கள் வந்து யாருமே அந்த கோலத்தில் காலை வச்சு போக மாட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா அந்த கோலம் வந்து நான் அழிக்கிற வரைக்கும் அழியவே அழியாது, அப்படியே தான் இருக்கும். மறுநாள் கோலத்தை அழிக்கிறதுக்கு கூட எனக்கு வந்து மனசே வராது. அதை தாண்டி இந்த மாதிரி மழை காற்று அந்த மாதிரி ஏதாவது வந்ததுன்னா மட்டும்தான் வந்து அந்த கோலம் அழியுமே தவிர, அப்படியே இந்த இயற்கையும் அமைதியாக இருந்துச்சு அப்படின்னா என்னோடய கோலத்தில் வந்து எந்த ஒரு கலங்களும் இருக்கவே இருக்காது. ரொம்ப சூப்பராக நீட்டாக அடுத்த நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் கோலம் எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எல்லா இடத்துலையும் கோலம் போட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து கலர் கோலமாவு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து உருளி டெக்கரேஷன். உருளி டெக்கரேஷன் வந்து இல்லாமல் இந்த மார்கழி மந்த் வந்து கடக்க முடியாது. கண்டிப்பாக இந்த உருளி டெக்கரேஷன் நம்ம பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கண்டிப்பாக பண்ணணும். இப்போ வந்து வாசலில் தெருவில் அப்படி வந்து வாக்கிங் போயிட்டுருக்க மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறது எப்படின்னா இந்த மாதிரி ட்ரிக்ஸ்லாம் வச்சு தான் வந்து நம்ம கூப்பிட முடியும். நல்ல ஒரு வாசனை வந்து எந்த வீட்டில் இருந்து வருதோ அந்த வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி தாயாரை வந்து நிரந்தரமாக தங்கிடுவாங்க. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி ஏதோ மேஜிக் பண்ணியாவது நம்ம வந்து வீட்டுக்கு நம்மளுடைய மகாலட்சுமியை நம்ம கண்டிப்பாக கூப்பிட்டுறணும். மார்கழி அப்படின்னாலே வந்து நிறைய பேர் இந்த குளிரில் எந்திரிச்சு வெளில வந்தால் செட் ஆகாது, தலை வலிக்குது, அந்த மாதிரிலாம் யோசிக்கிறவங்க வந்து தயவு செஞ்சு யோசிக்கவே தேவையில்லை. ஃபஸ்ட்டு டே வந்து அதாவது 1 வீக் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு டேவை விட செகண்ட் டே வந்து எந்திரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு டே வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யோசனை, அதாவது நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம், எப்படி பண்ண போகிறோம் எப்படி பண்ண போகிறோம்னு அந்த ஆர்வத்திலே எந்திரிச்சிருவோம். ஆனால் செகண்ட் டே பார்த்தீங்கன்னா அந்த டயர்டில் நம்மளால் எந்திரிக்க முடியாது. அதனால் வந்து அந்த 1 வீக் எப்படியாவது நீங்கள் வந்து பல்ல கடிச்சிட்டு எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஃபீல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நெய்வேத்தியத்துக்கு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன் நைட்டே. அதை வந்து அழகாக காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குக்கரில் போட்டு வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து இந்த சுண்டல் வந்து வேகிறதுக்குள்ளே நான் ஃபாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் வைக்கிற அந்த உருளிக்கு வந்து பூ அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சுட்டு தலையை வந்து துவட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து லைட்டாக கிளிப் மட்டும் போட்டு பூ வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நான் வந்து இந்த ஒரு ஜுவல்லரியை பற்றி சொல்லியே ஆகணும். இந்த ஜுவல்லரி வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் வந்து அதை நான் இந்த நாளைக்கு தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து வச்சுருந்தேன். அதனால் இதை போடாமையே அப்படியே வச்சுருந்தேன். ரொம்பவே அழகாக எனக்கு ரொம்ப பிடிச்சி இதை வந்து நான் வாங்கினேன். இந்த செயினில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நாமமில் வந்து பெருமாளுடைய ஃபேஸ் இருக்கும், அதுக்கப்புறம் சங்கு சக்கரம் ரெண்டு பக்கம் சிம்பிள் இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த தாமரை பூ இருக்கும். ரொம்பவே சூப்பராக எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த செயின் வந்து இருந்துச்சு. ஸோ வந்து ரொம்ப ஆசையாக தான் இதை வந்து நான் வாங்கியிருந்தேன். அழகாக இந்த மந்த் வந்து போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மார்கழி ஃபஸ்ட்டு டேவே வந்து இந்த செயினை போட்டுக்கிட்டேன். இந்த செயின் போட்டதுலேயுமே வந்து எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு, நல்ல ஒரு வைப்ரேஷன், அது என்னன்னு தெரியல, ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோலமும் போட்டாச்சு, பூஜைக்கான எல்லா வேலையும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து பூஜை தான். ஃபஸ்ட்டு வாசலில் பார்த்திங்கன்னா பூ வந்து வச்சுட்டேன் நடுவில். ஏன்னா வந்து வாசலில் விளக்கு வைக்க முடியாது நம்மளால். அதனால் பார்த்திங்கன்னா இங்கே அதாவது படிக்கட்டில் தான் வந்து ரெண்டு பக்கமும் விளக்கு ஏற்றி வைப்பேன். அதுக்கப்புறம் 5 விளக்கு வந்து பூஜை ரூமில் தான் ஏற்றுற மாதிரி இருக்கும். வாசலில் வச்சோம் அப்படின்னா வந்து நாய் நிறைய நடமாடிட்டு இருக்கும். கண்டிப்பாக அதில் வந்து தட்டி விட்டுடும். அது வந்து எனக்கு அவ்வளோவா படலை. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சாய்வாக வேறு இருக்கும். வாசலில் வந்து நம்மளால் விளக்கு வைக்க முடியாது. ஃப்ளாட்டாக இருந்தால் தான் வந்து விளக்கு வச்சா நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாசலில் இருக்கிற கோலத்துக்கு வந்து பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் துளசி பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். துளசி பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. மனசுக்கு நிறைவாகவும் இருந்தது. நம்ம வந்து பின்னாடி பக்கம் வச்சுருக்கோம் இல்லையா துளசி மாடம், அதில் வந்து பூஜை பண்ண அந்த ஒரு வைப்பை விட இந்த இடத்துல வந்து உட்காந்து இந்த மாதிரி நிம்மதியாக ரிலாக்ஸ்டாக வந்து பூஜை பண்ணும்போது ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் வந்து எனக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆசை ஆசையாக பார்த்து பார்த்து கட்டின அந்த துளசி மாடத்தில் பூஜை பண்ண முடியலேன்னு ஒரு சின்ன வருத்தம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் வந்து பல முறை யோசித்து தான் வந்து இந்த இடத்துல இந்த துளசி மாடத்தை வச்சுருக்கேன் இப்போது. ஏன்னா வந்து அந்த துளசி மாடம் கட்டும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் நான் வந்து பக்கத்துலேயே இருந்து சொல்லி சொல்லி கட்டினோம். அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிக்கும்போதும் வந்து இதுக்கு இந்த கலர் வரணும் அந்த கலர் வரணும்னு சொல்லிட்டு என்னோடய பழைய துளசி மாடம் வந்து ரொம்பவே எனக்கு கனெக்டாக இருந்தது. ஆனால் அந்த இடத்துல விளக்கேற்றி சாமி கும்பிடுறத விட இந்த இடத்துல வந்து துளசி செடி வைக்கிறது நல்லது. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வடகிழக்கு திசை, இந்த அதாவது ஈசானிய மூலைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த மூலையில் வந்து நம்ம இந்த துளசி மாடத்தை வைக்கிறது தான் நல்லது வாஸ்துப்படி. ஆனால் வந்து பின்னாடி இருக்கிற துளசி மாடம் வந்து எந்த ஒரு சேதாரமும் ஆகலை. அந்த இடத்தையும் வந்து நான் பிரைட்டாக தான் வச்சுருக்கேன். பட் விளக்கு மட்டும் ஏற்றலை. இருந்தாலும் வந்து நமக்கு அந்த இடத்துல பூஜை பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த இடத்துல இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால ஸோ இதையும் வந்து இந்த இடத்துல பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவும் பண்ணிவிட்டு மனசையும் தேர்த்திக்கிட்டேன். பட் பின்னாடி இருக்கிறது வந்து நான் எடுக்க மாட்டேன், அப்படியே தான் இருக்கும். பூஜை மட்டும் அந்த இடத்துல வந்து பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த துளசி மாடத்தை வந்து நல்லா கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணணும்னு சொல்லி யோசிச்சு வச்சுருக்கேன். அது வந்து இந்த மழையெல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா கரெக்டாக வந்து பெயிண்ட்லாம் அடித்து இந்த துளசி மாடத்தையும் அழகாக ஆக்கிடணும். அதுக்கப்புறமா பின்னாடி இருக்க துளசி மாடத்துக்கும் வந்து லைட்டாக அந்த பெயிண்ட் ஒர்க்கெலாம் வந்து பண்ணணும். ஆனால் வந்து அதை எடுக்கிறதுக்கு எனக்கு மனசே இல்லை. அப்படியே இருக்கிறது, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம வச்சுட்டோம், அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. துளசி பூஜையை ரொம்ப வெற்றிகரமாக நல்லா சூப்பராக பாசிட்டிவாக பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிலைவாசப்படிக்கு வந்தாச்சு. இப்போ வந்து மகாலட்சுமி தாயாரை வாசல்லேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர மாதிரி தான் இந்த முறை. இப்போ அங்கேருந்து விளக்கு வச்சுட்டே வந்துட்டு இப்போ படிக்கட்டுலேயும் விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்ட்ரெயிட்டாக வந்து பூஜை ரூம்குள்ளே வந்தாச்சு. எல்லா இடத்துலையும் நம்ம நெய்வேத்தியம் வந்து ஒரே நெய்வேத்தியம் செஞ்சிட்டோம் அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ சுண்டலை வேக வச்சுட்டு அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து துளசி மாடத்துக்கும் பூஜை ரூமுக்கும் அதுக்கப்புறம் அன்னபூர்ணி அம்மன் கிட்டேயும் வந்து வச்சுட்டேன். இந்த மாதிரி வந்து நம்ம சிம்பிளாக நம்மளோட வேலைகளை சுருக்கி பிளான் பண்ணி பண்ணும்போது நல்லாவே வந்து ஃபாஸ்ட்டாக குயிக்காக வந்து வேலை முடியும். பூஜை ரூமில் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் கண்டிப்பாக ஏற்றணும் இல்லையா? அதனால் வந்து 5 விளக்கு நான் நேற்றே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன். நல்லா வந்து திரி எல்லாமே நைட்டு ஃபுல்லாக சூப்பராக ஊறி இருந்தது. ஸோ வந்து நல்லா அழகாக வந்து விளக்கு வந்து எரிஞ்சிட்டு இருந்துச்சு. நல்லாவே வந்து சூப்பராக 5 விளக்கும் ஏற்றி முடிச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாமே வந்து காட்டியாச்சு. இந்த நாள் பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு ரொம்ப பாசிட்டிவாக போச்சு. இந்த மாதிரி வந்து டெய்லி நான் பண்ணுற பிரம்ம முகூர்த்த பூஜை, அதாவது இந்த மார்கழி மாதம் பண்ணுற பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இந்த மாதிரி வீடியோவாக வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் டெய்லி எடுக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்து ரெடி பண்ணிக்குவேன். அதனால தான் கேட்டேன். ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நல்லா சூப்பராக வந்து இந்த வருஷம் என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையை தொடங்கியாச்சு. இந்த பூஜை பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை நாள் வந்து கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து இதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு தான் யோசிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நடுவில் நடுவில் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது, வெளியில் தங்க வேண்டிய வேலை இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணும்போது ஸோ நடுவில் இந்த மாதிரி இடையூறுகள்லாம் வரும்போது அடுத்து வந்து நம்ம எப்போ வீட்டுக்கு வரோமோ அதிலேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடு முழுக்க வந்து சாம்பிராணி காட்டணும். நான் வந்து அந்த நார்மலாக அந்த பால் சாம்பிராணி தான் வந்து காட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் வந்து டைம் வந்து வேக வேகமாக ஓடிட்டே இருந்தது. அந்த ஹாஃப் அன் ஹவர் வந்து எனக்கு டைம் பத்தாத மாதிரியே தோணுச்சு. 3 o'clock எழுந்தேன்னா கரெக்டாக இருந்திருக்கும். 3:30 அப்படின்னும் போது அந்த ஹாஃப் அன் ஹவரில் வந்து நிறைய வேலைகள் வந்து பெண்டிங் ஆகிடுச்சு. அதாவது நார்மலாக நம்ம வீடு ஃபுல்லாக நிறைய புகை வர மாதிரி சாம்பிராணி போடணும், கப் சாம்பிராணி போடக்கூடாதுன்னு நைட்டே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் என்ன நடக்கணுமோ அதானே நடக்கும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று வந்து கப் சாம்பிராணியே போட்டு வீடு ஃபுல்லாகவே காமிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிவியில் வந்து திருப்பாவையெல்லாம் ஓடிட்டு இருந்தது. அதை வந்து ரொம்ப அழகாக காதுக்கு குளிர்ச்சியாக வந்து கேட்டுக்கிட்டே வந்து கரெக்டாக பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சுடு தண்ணி மட்டும் வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கணும். ஏன்னா காலையில் எந்திரிக்கும் போது கண்டிப்பாக டீ குடிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அப்போ தான் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ 3 மணிக்கு எந்திரிக்கும் போது நமக்கு வந்து இந்த டீ தான் வந்து கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து டீ லவர்ஸ்க்கு வந்து நல்லாவே புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து பெருசாக டீ வந்து குடிக்கிற ஆள் கிடையாது. ஈவினிங் ஒரு டைம் குடிப்பேன். பட் அது இல்லைன்னா ரொம்ப வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆகும் அப்படிலாம் யோசிக்கிற ஆள்லாம் இல்லை. பட் வந்து இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிற நேரத்தில் மட்டும் நான் வந்து இந்த மாதிரி காலையில் நேரத்தில் டீ குடிச்சிக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைஸையும் ஒரு பக்கம் வச்சுட்டு இனிமேல் குக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா? அதனால் வந்து ஒரு 6 o'clock, 6:30 அப்படின்றப்ப நல்லா வந்து டீயை குடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் குக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பியிருந்தேன். இந்த டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா பாசிட்டிவாகவே போச்சு. கொஞ்ச நேரம் வந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பாவையெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.